Karthigai Deepam serial இப்போ ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. ஐஸ்வர்யா வந்து கார்த்திகிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. ரியா வந்து எங்கள் வீட்டில் தான் இருக்கா, உங்கள் வீட்டில் இருக்கானா எப்படி இதை எங்களை எல்லாரையும் நம்ப சொல்கிறியா? எங்கள் அம்மா வந்து முடியாமல் இருக்கிறப்ப நீ சாப்பிட்டவ தானே, ஏங்க பசிச்சுன்னு சாப்பிட்டேன், அதுக்குன்னு இப்படியெல்லாம் சாப்பிடுவீங்க, இவங்க சொல் பேச்செல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம தீபா வந்து பேசுகிறாங்க. தீபா தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுமா, ரியாவை பிடிச்சி கொடுத்தா புண்ணியம் எனக்கு கிடைக்கட்டும். இத்தனை நாளாக வந்து பண்ண தப்புக்கும் செஞ்ச பாவத்துக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டால் நீங்கள் என்ன நம்ப மாட்டீங்க. இப்போ ரியாவே பிடிச்சி கொடுக்குறேன்னு சொல்கிறேன், ஏன் என்ன நம்பவே மாட்டேங்கிறீங்க? ஆனந்த் மாமா நீங்களாவது வந்து நம்புங்களேன், ரியாவும் நீயும் ஒன்று தானே அப்படின்னு ஐஸ்வர்யா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நான் தான் அது மாதிரி பண்ண சொன்னீங்கன்னு சொன்னாலும் சொல்லுவீங்க போல இருக்கே. தயவு செஞ்சு சொல்கிறது கேளுங்க கார்த்தி, நான் எத்தனையோ விஷயத்தில் வந்து தப்பு பண்ணியிருக்கேன், ஆனால் கடைசி வரைக்கும் நீ தான் வந்து நான் திருந்துவேன் திருந்துவேன் நம்புவேன். ஆனால் இந்த வாட்டி யாருமே நம்பலைன்னா இப்படி என்ன நடந்துச்சு சொல்லுங்கன்னு ஃபுல்லாக வந்து சொல்லி முடிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி வாங்க நீங்கள் சொன்ன இடத்துல போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தியும் நம்ம தீபாவும் வர மாதிரி இருக்காங்க. தீபா நீங்கள் இருங்க, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் தனியாக போனால் கரெக்டாக வருமா? தனியாக போனால் கரெக்டாக இருக்காது, போலீஸை வந்து கூட்டிகிட்டு போகலாம், அதான் கரெக்டாக இருக்கும்னு ஐஸ்வர்யா வந்து பேசுகிறாங்க. போலீஸெல்லாம் இவ்வளோ நம்பியெல்லாம் கூட்டிகிட்டுலாம் போக முடியாது. ஆனந்த் மட்டும் வந்து ஒரு வேளை ஐஸ்வர்யா சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருந்தால் என்ன பண்ணுறது, கார்த்திக்கு தெரியாமல் நம்மளும் வந்து பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகட்டும், அப்படி பண்ணால் மட்டும்தான் அவள் மட்டும் அங்கே ஐஸ்வர்யா வீட்டில் இருந்தால் ரியா அம்மாவுக்கு என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரி திருப்பி வந்து நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுத்துடலான்னு ஆனந்த் வந்து மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரி வாங்க போகலாம், உண்மையிலேயே அவன் அங்கே இருந்தானா போலீஸை கூப்பிடலாம், தயவு செஞ்சு கார்த்தி இந்த வாட்டி மிஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நான் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் பண்ணேன்னு சொல்லி அவள் என் மேலே பழி போட்டுருவா. அதானே பார்த்தேன், இவ என்னமோ திருந்திட்டான்னு நினச்சேன், இவன் மேலே பழி போடுறான் இருக்கா, அதனால தான் எல்லா உண்மையும் சொல்கிறாப்புல இருக்கு. எப்படியோ சரி வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து கார்த்தியும் அந்த இடத்துல வந்து ரியா வீட்டுக்கு போகலான்னு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் ரியா வந்து யோசிக்கிறாங்க அங்கே உட்காந்துக்கிட்டு, நல்ல வேளை இந்த வீட்டில் இருக்கிறது யாருக்கும் தெரியாது, அப்படியே தெரிஞ்சாலும் கூட நம்ம ஐஸ்வர்யா வந்து மாட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம், உள்ளே வந்தாலும் ஐஸ்வர்யா நமக்கு துணையாக இருப்பாங்கிற மாதிரி தான் ரியா வந்து காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ச்சே நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவ, தேவையில்லாமல் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் காரணம் தீபாவும் கார்த்தியும் தான், அவங்கள எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சே, கேவலம் அபிராமி அம்மாவை இது மாதிரி பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடுச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரியா. அவள் இங்கே தான் இருக்கா கார்த்தி, எடுத்தோன்னே வந்து நீ வந்து சந்தேகப்படுவ, அதனால் நான் ஃபஸ்ட்டு உள்ளே போகணுமா, இல்லை நீயே திட்டத்தை வந்து சொல்லு, இல்லை ஃபோனில் வந்து பேசட்டுமா? ஃபோனில் பேசினா சந்தேகம் வரும், நீங்களே வந்து வீட்டுக்கு போங்க, வீட்டுக்குள்ளே போய் கேஷுவலாக வந்து இருங்க, நான் ஜன்னல் வழியாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ஐஸ்வர்யா மட்டும் காலிங் பெல்லை வந்து அமுக்குறாங்க. ஒன்று தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம ரியாக்கு. என்னடா அது இந்த நேரத்தில் யாரா வந்திருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து கதவை திறக்கிறாங்க. உடனே வந்து ரியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ தானா, வேற யாரும் கூட்டிகிட்டு வந்துட்டியா என்ன? ஆமாம், பின்னாடி வந்து பெரிய படையே வந்துட்டுருக்கு, பார்க்குறியா? ச்சே, நீ எப்போ பார்த்தாலும் காமெடி தான் பண்ணிகிட்டு இருக்க. நீ என்னை ஓவராக வந்து தப்புக்கு மேலே தப்பு பண்ண வைக்கிற. நீயா வந்து எல்லா பிரச்சனையும் வந்து உண்டாக்கிட்டு என்னை மிரட்டி மிரட்டி காரியத்தை சாதிக்கணும்னு பார்க்குற. அதாவது கார்த்திகிட்ட வந்து நான் எந்த பிரச்சனையும் பண்ணலை, இவ தான் என்னை இது மாதிரி பண்ண வைக்கிறான்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்காகவே வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஐஸ்வர்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆனந்த் வந்து தூரத்துலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓ, அப்போனா ஐஸ்வர்யா சொன்னபடி எல்லாமே கரெக்டு தான். கார்த்தி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து போலீஸ்க்கு வந்து கால் பண்ணிடுவான். அதுக்குள்ளே நான் ஏதாவது ஒன்று ரியாவை பண்ணியே ஆகணும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் முழு காரணமும் நம்ம தான். அம்மாவுக்கு வேற இப்போ இப்படி வந்து இருக்காங்க. அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு முன்னாடியே வந்து ரியாவை வந்து பத்திரமா அனுப்பிச்சி வைக்கணும்னு ஆனந்த் வந்து யோசிச்சுட்டே வந்து அந்த இடத்துல வந்து கார்த்திக்கு தெரியாமல் ஒரு செடிக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஆனந்த். சரி, இதெல்லாம் எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு இருக்க? பின்ன நான் என்ன சொல்கிறது, நீ எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்க. என் வீட்டிலலாம் ரொம்ப நாள் வந்து தங்காத, நீ இங்கேருந்து போயிடு. ஏன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி. இப்போ தாண்டி நான் அந்த வீட்டுக்குள்ளே போயிருக்கேன், திருப்பியும் பிரச்சனைன்னு வந்துட்டா ஆனந்தும் சரி யாருமே என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க. அருண் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே வந்து சதி திட்டத்தை வந்து போட்டோம், அதனால தான். சரி சரி, அது வரைக்கும் சந்தோஷம் தாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ரியா. உள்ள வரியா, ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம், யார் வீட்டில் உட்காந்து யாரடியும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து இது மாதிரி கால் பண்ணுறாங்க. சார், உண்மையிலேயே அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு தெரிஞ்ச இடத்துல தான் சார் இருக்காங்க அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து பேசிடுறாங்க. எப்படி கார்த்தி கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னோன்னே ஐஸ்வர்யா கிட்ட வந்து உதவி வந்து கேட்டிருக்காங்களாம். அப்போனா அப்பயே நான் சந்தேகப்பட்டதெல்லாம் கரெக்டு தான். இல்லை சார், நம்ம ஐஸ்வர்யா மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஓ, அப்போனா உங்கள் ஐஸ்வர்யா அண்ணி தான் வந்து பொறி வச்சு கொடுத்தாங்களா? ஓகே, எதுவாக இருந்தாலும் வந்து அவங்களும் இந்த குடும்பத்தோட மருமக தானே சார், அவங்களும் எங்கள் குடும்பத்து மேலே அன்பா பாசமாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு சந்தேகம் இல்லைன்னா கார்த்தி சரி ஓகே நாங்கள் வந்துடுறோம், நீங்கள் எதுக்கும் சேஃபாக வந்து இருங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒருத்தவங்களை இது மாதிரி பண்ணியிருக்கா இல்லையா? சரி, இப்போ ஐஸ்வர்யா எங்கே இருக்காங்க? ஐஸ்வர்யா வந்து நம்பணும்னு சொல்லிட்டு தான் ஐஸ்வர்யா வந்து வீட்டுக்குள்ளே இருக்காங்க. சரி கார்த்தி, நாங்கள் டக்குன்னு வந்துடுறோம், ஏன்னா இது எந்த பிரச்சனை வேணாலும் எப்படி வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அதிகாரிங்களாம் வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆனந்த் வந்து எப்படிடா கார்த்திக்கு தெரியாமல் போகிறதுன்னு சொல்லிட்டு செடிக்கு பின்னாடி தவழ்ந்து தவழ்ந்து போயிட்டு அப்படியே வந்து அந்த சைடு கார்த்தி பார்க்கறதுக்கு முன்னாடி சட்டுன்னு போயிட்டாங்க. கார்த்தி வந்து யதார்த்தமாக திரும்பும்போது என்னது யாரோ ஒருத்தவங்க இங்கேருந்து கிராஸ் ஆன மாதிரி தெரிஞ்சிச்சேங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ரியாவுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு ஆங்கிளில் வந்து இது மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆனந்த், நீ என்கிட்ட மாட்டின, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ஆனந்தை வந்து பார்த்துட்றாங்க. என்ன நான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்னது வெளியில் வந்து சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லும்போது ஆனந்தை வந்து அப்படியே உட்கார வச்சிடுறாங்க. தேவையில்லாம பிரச்சனை வந்து மாட்டிக்காத, என்னால் தான் இவ்வளோ தூரம் பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது எட்டி பார்க்குறப்ப அங்கே யாருமே இல்லை. நல்ல வேளை தப்பிச்சோம். ஏய் எனக்கு ஓ மேலே தான் சந்தேகமாக இருக்குது, இரு அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து அவங்க ஒரு பொருளை வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. திருப்பியும் அந்த இடத்துல நம்ம ரியா உடனே வந்து உன்னை வச்சு தான் நான் தப்பிக்கணும், நீ யாரையோ வந்து கூட்டிகிட்டு வந்திருக்க, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது, என்ன மாட்டி விடலான்னு முடிவு பண்ணிட்டியா, இல்லை வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் வந்து தகவல் சொல்லிட்டு இங்கே வந்தியா அப்படின்னு சொல்லும்போது, அடி பாவி உங்ககிட்ட நான் சிக்கிட்டேனா, ஐயையோ இதுக்கு தான் கார்த்திகிட்ட தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன், என்னை உள்ளே விடாதீங்க விடாதீங்கன்னு இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அந்த இடத்துல போலீஸ்லேருந்து எல்லாரும் வர மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.